Hi, hello, welcome to Kirthi's TeacherSCRIPT. இந்த வீடியோவில் முதல் முறையாக நம்ம சேனலில் கம்ப்ளீட் தமிழ் வீடியோ, அதாவது உங்களுக்கு ஸ்கிரிப்ட் எக்ஸ்பிளனேஷன் ரெண்டுமே தமிழில் இருக்கிற மாதிரியான வீடியோஸ். என்ன அப்படின்னா மாரல் டெவலப்மெண்ட் தியரிஸ் பத்து கோட்பாடுகள், அதுவும் தார்மீக கோட்பாடுகள், உளவியலில் இருக்கக்கூடிய பத்து தார்மீக கோட்பாடுகளை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முழுமையாக தமிழில் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே பக்கத்தில் கொடுத்துருக்கிற இந்த டென் தியரிஸ் தான் வந்துட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து எரிக்சன் தியரி. என்ன மேடம் எரிக்சன் தியரின்னு கொடுத்துட்டு நீங்கள் வந்து ரஜினி படத்தை போட்டிருக்கீங்க அப்படின்னு யோசிக்காதீங்க. இந்த படம் பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன படம் இது. பாஷா படத்தில் வரக்கூடிய ஒரு பாடல், ரா ரா ராமையா அப்படிங்கிற பாடல். அந்த பாடல் தாங்க எரிக்சன் தியரி. இந்த பாட்டு உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா உங்களுக்கு எரிக்சன் தியரி தெரிஞ்சது, அவ்வளோதான். இந்த பாட்டில் மெயினாக என்ன சொல்லியிருப்பாரு ரஜினி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டு எட்டா மனுஷன் வாழ்வை பிரிச்சுக்கோ, எந்த எட்டில் இப்போ இருக்க நினைச்சுக்கோ, அதுதான் இந்த பாடல். அதுதான் எரிக்சன் தியரியுமே. எரிக்சன் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சமூக உளவியல் வளர்ச்சி கோட்பாடு அதுதான் அவர் கொடுத்துருக்காரு. That is psycho social stages. எட்டு ஸ்டேஜஸாக வந்து மனிதனுடைய வளர்ச்சியை அவர் இங்கே மெயினாக பிரிச்சிருக்காரு. அவருக்கு வந்து இதுக்காக எந்த ஒரு நேரடி ஆய்வுமே போய் செய்யலை. அதுக்கு பதிலாக குழந்தைகள், இளைஞர்கள், பெரியவர்கள் இந்த மாதிரி எல்லார்கிட்டையுமே வந்து சில இதை வந்து கவனிச்சிருக்கிறாரு. என்ன மாதிரி அவங்க ஒருத்தருக்குமே வந்து ஒரு ஐடென்டிட்டி கிரைசிஸ், அதாவது அடையாள தேடல் வந்து இருந்திருக்கு. ஒரு ஒரு ஏஜ்லுமே தன்னை தான் நிலைப்படுத்திக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அடையாள தேடல் இருந்திருக்கு அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த எட்டு கட்டங்களாக வந்து நம்மளுடைய வாழ்க்கை வந்து இருக்குது அப்படிங்கிறது தான் எரிக்சன் தியரியில் கொடுத்துருக்காங்க. இந்த எட்டு கட்டங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை காலம் இன்ஃபான்சி, முதற் குழந்தை காலம் ஏர்லி சைல்ட்ஹுட், முன்பள்ளி காலம், பள்ளி காலம், இளமை காலம், இளம் பருவம், மத்திய பருவம், முதுமை. இந்த எட்டு தான் வந்துட்டு நம்ம லைஃபோட ஸ்டேஜஸ். ஸோ இந்தந்த ஸ்டேஜஸில் நம்ம வந்து என்ன மாதிரியான ஒரு டெவலப்மெண்ட் வந்து கொண்டு வருவோம் அப்படிங்கிறது தான் வந்துட்டு எரிக்சன் சொல்லியிருக்காரு. இது வந்து இது இந்த பரிசோதனையோட தீர்மானமாக அவர் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் அந்தந்த வயதில் வரக்கூடிய அந்த ஸ்டேஜஸில் இருக்கக்கூடிய விஷயங்களை தாண்டி வந்துட்டோம்னா, நம்ம வெற்றிகரமாக நம்ம கையாண்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நம்பிக்கை, தன்னம்பிக்கை, பொறுப்பு இது எல்லாமே வந்துடும். இன்கேஸ் எங்கேயாவது தோல்வி அடையிறோம் அப்படிங்கும்போது தான் வந்துட்டு நமக்கு என்ன ஆகும், நம்ம மேலேயே ஒரு சந்தேகம் வரும், குழப்பம் வரும், பயம் வரும், இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து உருவாகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதை நீங்கள் எப்படி கல்வியில் வந்து கொண்டு வர முடியும் அப்படிங்கும்போது மாணவர்களின் உணர்ச்சி மற்றும் சமூக வளர்ச்சி வந்து கவனிக்கணும். அவங்க வந்து எந்த அளவுக்கு உணர்ச்சி வசப்படுறாங்க, இல்லை சமூகத்தில் எந்த அளவுக்கு இருக்கிறாங்க. அதே மாதிரி ஏஜ் அப்ராப்ரியேட் எஜுகேஷன் சொல்லக்கூடிய வயதுக்கேற்ற சவால். நம்ம சொல்லிட்டோம் எட்டு டெவலப்மெண்ட் ஸ்டேஜஸ் இருக்குன்னு. அப்படி இருக்கும்போது அந்த எட்டு கட்டங்களிலும் ஒரு ஒரு இதும் ஒன்று ஒரு மாதிரி இருக்கும்ல, ஒரு ஒரு திங்கிங்கும் ஒரு ஒரு விஷயங்களும் முரண்படும் இல்லையா? அடல்ட்டுக்கும் அடலசன்ட்டுக்கும் விஷயங்கள் முரண்படும், பள்ளி பருவத்துக்கும் இளமை பருவத்துக்கும் முதற் ப பள்ளி பருவத்துக்கும் டிஃப்ரெண்ட் ஆகும். இந்த மாதிரி ஆகிறனால எந்த வயசுல இருக்கிறாங்களோ அந்த வயதிற்கு தகுந்த ஒரு எஜுகேஷன் வந்து நம்ம கொடுக்கணும். அவங்களோட சுய அடையாளத்தை உருவாக்க உதவணும். அது இல்லாமல் சப்போர்ட்டிவ் என்விரான்மெண்ட் வந்து ஆதரவான சூழல் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் வந்து எரிக்சன் தியரி. அடுத்து வந்து லாரன்ஸ் கோல்பர்க் தியரி. இவர் வந்து மாரல் டெவலப்மெண்ட்ல அறநெறி வளர்ச்சி நிலைகளை பத்தி சொல்லியிருக்காரு. அதாவது மூணு லெவலா ஆறு ஸ்டேஜஸை வந்து அவர் கொடுத்துருக்காரு. என்ன மாதிரியான ஸ்டேஜஸ்ன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம்.
முன் மரபு நிலை, மரபு நிலை, பிந்தைய மரபு நிலை, pre conventional, conventional and post conventional. இந்த ஒரு ஒரு லெவல்லையும் வந்துட்டு உங்களுக்கு ரெண்டு ரெண்டு ஸ்டேஜஸ் இருக்குது. ஸோ இந்த முன் மரபு நிலை ஸ்டேஜ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏழு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் வந்து அந்த ஏஜில் வராங்க. அவங்க வந்து ஒரு விஷயத்த செய்கிறாங்க அப்படின்னா எதற்காக அந்த விஷயத்த செய்வாங்க? ஒன்றா பனிஷ்மெண்ட், நம்மளை தண்டனை கொடுத்துருவாங்க அப்படின்னு பயந்து செய்வாங்க. படிக்கலைன்னா அம்மா திட்டுவாங்க, அப்பா திட்டுவாங்க, டீச்சர் திட்டுவாங்க. இல்லை படித்து மார்க் எடுத்தால் எனக்கு ப்ரைஸ் வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு க பரிசுக்காகவோ இல்லை தண்டனைக்கு பயந்தோ செய்வாங்க. இல்லைன்னா அந்த ஏழு வயதுக்கு வரும்போது கொஞ்சம் ஓகே நம்ம படித்தாதான் நம்மளை வந்து லீடர் ஆக்குவாங்க, நம்மளுக்கு வந்து ஒரு இது அப்படின்னு ஒரு சுயநல சிந்தனை உருவாகிற ஏஜில் அதுக்காக செய்வாங்க. அடுத்து இந்த அடலசன்ட்னு சொல்லக்கூடிய இந்த பதிமூணு எட்டுலேருந்து பதிமூணு வயதுக்குள்ளேயே ப்ரீ அடலசன்ட் அடலசன்ட் சொல்கிறோம் இல்லையா, அந்த ஏஜில் இருக்கிறவங்க வந்து ஒரு விஷயத்தை எதுக்காக செய்வாங்க? அவங்க நண்பர்கள் வட்டத்தில் நான் தான் நல்ல பையன், நான் தான் கெத்து, நான் தான் நல்ல பொண்ணு அப்படிங்கிற ஒரு அணுகுமுறையை பெறணும் அப்படிங்கிறதுக்காக செய்வாங்க. அப்புறம் டுவர்ட்ஸ் அந்த வளர்ச்சி அடைய அடைய அவங்களுக்கு வந்து சட்டம் ஒழுங்கும் கொஞ்சம் தெரிய ஆரம்பிக்கும். இல்லை இது வந்து லா, இதை ஃபாலோ பண்ணலன்னா நமக்கு பிரச்சனையாகும் அப்படிங்கிறதும் தெரிய ஆரம்பிக்கும். இன்னும் மேலே அடல்ட் அடலசன்ட் அடல்ட்ஹுட் போகும்போது பதிமூன்று வயதுக்கு மேலே போகும்போது அவங்களுக்கு வந்து சமூக ஒப்பந்தம் இது வந்து செஞ்சு தான் ஆகணும். இல்லை இன்னும் வளர்ச்சி முதிர்ந்த நிலையில் மெச்சூரிட்டி வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு பிரின்சிபலாக கொள்கையாக வந்து சில விஷயங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு அறநெறி வளர்ச்சியின் ஆறு நிலைகளாக இவர் சொல்கிறாரு. இதை வந்து என்ன மாதிரியான ஒரு ஆய்வில் அவர் பண்ணினார் அப்படின்னு பார்த்தோம்னா ஹெய்ன்ஸ் டைலமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆய்வு பண்ணியிருக்காரு. அதாவது இது வந்து ஒரு கற்பனை கதையாக அவர் சொல்லியிருக்காரு. ஹெய்ன்ஸ் அப்படிங்கிறவர் தன் மனைவிக்காக தன் மனைவிக்கு புற்றுநோய் அப்படிங்கிறதுக்காக மருந்து வாங்க போறாரு. அந்த மருந்து கடைக்காரர் வந்து மிக அதிக விலையில மருந்து விற்கிறாரு. அப்போ இந்த ஹெய்ன்ஸ் வந்து மனைவிக்காக அந்த மருந்தை திருடலாமா அப்படிங்கிற இந்த ஒரு கேள்வியை இது ஒரு கதையா சொல்லி இதை வந்து பல வயது சிறுவர்கள் சிறுமி சிறுமிகளிடம் வந்து கேட்டிருக்கிறாங்க. அந்த குழந்தைங்க ஒருத்தர் ஒருத்தர் வந்து திருடலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, இல்லை இல்லை தப்பு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, இல்லை மனைவி முக்கியம், அந்த மாதிரி ஒருத்தொருத்தரும் அவங்கவங்க வயதிற்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய அனுபவங்களுக்கு தகுந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க இல்லையா. அதை பேஸ் பண்ணி அவர் வந்துட்டு ஒரு ஒரு வளர்ச்சி நிலைகளையும் அதில் வந்து இவங்க எந்த வளர்ச்சி நிலையை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து கல்வியில வந்து நம்ம எப்படி கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாணவர்களை அறநெறி சிக்கல்கள் பற்றி விவாதிக்க செய்ய வேண்டும். மாரல் டெவலப்மெண்ட்ல ஏற்க ஏற்படக்கூடிய கான்ஃப்ளிக்ஸ் இஷ்யூஸ் பற்றி பேச வைக்கணும். அதே மாதிரி விதிகளுக்கு பின்னால் உள்ள காரணங்களை விளக்க வேண்டும். ஒரு ரூல் சொல்கிறாங்க அப்படின்னா அது எதுக்கு சொல்கிறாங்க, என்ன, அது ஏன் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். அதே மாதிரி பிறரின் பார்வையை மதிக்கும் பழக்கத்தை ஊக்குவிக்க வேண்டும். எம்பத்தி என்று சொல்லக்கூடிய அவங்க எந்த சைட்லேருந்து பார்க்குறாங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியான ஒரு லுக் வந்து அவங்களுக்கு கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை சொன்னவர் வந்துட்டு லாரன்ஸ் கோல்பர்க். நெக்ஸ்ட் வந்து கேரல் கில்லிகன், இவருடைய கவனிப்பு அறநெறி, that is ethics of care. அதாவது மாரல் டெவலப்மெண்ட்லேயே இன்னொருத்தரை கேர் பண்ணக்கூடிய மாதிரியான ஒரு டெவலப்மெண்ட். இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த கோல்பர்க் வந்து என்ன சொன்னாரு, நீதியையும் விதிகளை மட்டும்தான் மையப்படுத்தி பேசினார். இந்த ஏஜ்ல இந்த ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க, இதனால வந்து அவங்க தன் சுயத்தில் வந்து இது கரெக்டு தப்புன்னு யோசிப்பாங்க, இல்லை ரிவார்ட்காக பனிஷ்மெண்ட்காக பண்ணுவாங்க, இந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தார் இல்லையா? அதை வந்து விமர்சித்து தான் வந்து இந்த கேரல் கில்லிகன் அப்படிங்கிறவர் கொடுத்துருக்காரு. இவர் மெயின் என்ன சொல்றாரு அப்படின்னா, பெண்கள் ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க அப்படிங்கிறாங்க அப்படின்னாங்கன்னா அந்த டிசிஷன் வந்து ரூல்ஸ் அண்ட் இது ரெகுலேஷன்ஸ் மாத்திரம் ஃபாலோ பண்ணி ஒரு நீதியையோ இல்லை விதிகளையோ மட்டும் ஃபாலோ பண்ணி எடுக்க மாட்டாங்க. அது இல்லாமல் எமோஷன்ஸை ஃபாலோ பண்ணி எடுப்பாங்க. உறவுகள், பரிவு, பச்சாதாபம் இந்த அடிப்படையிலையும் ஒழுக்க தீர்மானங்களை இவங்க எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து இவர் என்ன மாதிரியான ஒரு ஆய்வு பண்ணி மேற்கொள்ளிருக்காரு பார்த்தீங்கன்னா, பெண்களிடம் வந்து நேர்காணல் நிறைய செஞ்சுருக்காங்க, இன்டர்வியூஸ், கொஷினர்ஸ் மாதிரிலாம். அதில் வந்து இப்போ கருக்கு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அவர் கொடுக்குறாரு, கருக்கலைப்பு குடு குறித்து ஒரு பெண்கள் வந்து முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா அதில் யாருமே இன்டர்ஃபியர் ஆகிறதுக்கு தகுதி கிடையாது இல்லைங்களா? யாருமே வந்து சொல்ல முடியாது, இது வந்து என்னோட ரைட், நான் வந்து அந்த குழந்தைய வச்சுப்பேன், வேண்டான்னு சொல்லுவேன் அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக அந்த டிசிஷன் வந்து அந்த பெண் எடுக்கலாம். ஆனால் அந்த பெண் வந்து ரூல் இதுதான், ரைட்ஸ் இதுதான் அப்படின்னு சொல்லி அதை மட்டும் பேஸ் பண்ணி யாரும் வந்து எடுக்கிறது கிடையாது. அதில் சம்பந்தப்பட்ட அனைவரின் கவனிப்பு மற்றும் உறவுகளையும் மையமாக கொண்டு அவங்க வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத இவர் ஆய்வு செஞ்சு கண்டுபிடிச்சிருக்கிறாரு. ஸோ அவங்களுடைய முடிவுகள் எல்லாமே வந்து தன்னை சுற்றி இருப்பவர்களையும் தன் சொசைட்டி, அது இல்லாமல் எமோஷ்னலாகவும் இருக்குது அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காரு. ஸோ அவர் இதன் மூலியமா என்ன முடிவு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தார்மீக வளர்ச்சி என்பது வெறும் விதிகளை பின்பற்றுவது அல்ல, மற்றவர்களுக்கான கவனிப்பையும் உள்ளடக்கியது. அதுதான் வந்து இங்கே கவனிப்பு அறநெறி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறது மட்டும் மாரல் டெவலப்மெண்ட் கிடையாது, எமோஷனோட சுற்றி இருக்கிறவங்களையும் கவனித்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஸோ இதில் கல்விசார் தாக்கங்கள் நீங்கள் என்ன கொடுக்கலாம், ஆசிரியர்கள் வந்து வெறும் விதிகளை மட்டும் வலியுறுத்தக்கூடாது, இதை மாத்திரம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடாது. அது இல்லாமல் இமோஷனலாகவும் ஒரு கோஆப்ரேட்டிவாக இருக்கணும், அடுத்தவங்க மேலே எமோஷன்ஸ் காட்டணும், அடுத்தவங்களுக்காக ஒரு ஹெல்ப் பண்ணணும், சாக்ரிஃபைஸ் பண்ணணும், இதை எல்லாத்தையுமே வந்து அந்த குழந்தைங்ககிட்ட ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறது தான் கேரல் கில்லிங்கனோட தீரியிலேருந்து நம்ம கற்றுக்கிற விஷயம். நெக்ஸ்ட் ஜூடித் ஸ்டெமெடானா ஸ்மெடானா ஜூடித் ஸ்மெடானா அப்படிங்கிறவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமூக டொமைன் கோட்பாடு, that is social domain theory. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தைகள் வந்து ஒரு ஏர்லி ஏஜ்லேயே ரொம்ப சீக்கிரமாகவே அறநெறி விதிகள்னா என்ன, சமூக மரபுகள்னா என்ன, தனிப்பட்ட தேர்வுகள், மேபி இந்த பர்டிகுலர் வேர்ட்ஸ் அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், பட் இந்த கான்செப்டை அவங்களால பிரித்து உணர்ந்து அறியக்கூடிய வகையில தான் அவங்க வந்து செயல்படுறாங்க, அவங்களுடைய டெவலப்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அறநெறி விதிகள்னா என்ன, மாரல் டொமைன் அப்படிங்கிறது நம்ம வந்து யாருக்கும் எந்த தீங்கும் செய்யக்கூடாது, இதுதான் வந்து மாரல் வேல்யூஸ். நம்ம ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேயே ஸ்கூலில் சொல்லி கொடுக்குறோம் இல்லையா, moral values, share your things, நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், இதெல்லாம் சொல்லி கொடுக்குறோம் இல்லையா, யாருக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடாது, இந்த மாதிரியான ஒரு மாரல் டெவலப்மெண்ட். அதே சமூக மரபு, சோஷியல் கன்வென்ஷனல் டொமைன் அப்படிங்கிறது என்ன, பெரியவங்களை மதிக்கணும், ஒரு பொது இடத்துல எப்படி நடந்துக்கணும், இந்த மாதிரியான சோ சொசைட்டி சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள். அதே மாதிரி தனிப்பட்ட பர்சனல் டொமைன் அப்படிங்கும்போது எனக்கு பிடிச்சது என்ன, எனக்கு பிடிச்ச உணவாக இருக்கட்டும், எனக்கு பிடிச்ச ஒரு சில விஷயங்கள் தேர்ந்தெடுக்கிறதா இருக்கட்டும், இது வந்து தனிப்பட்ட டொமைன். ஸோ இது மூணுத்துக்குமான வித்தியாசத்தை வேறுபட்டு உண உணரக்கூடிய வகையில் குழந்தைங்க வந்து ஏர்லியராகவே வந்து செயல்படுறாங்க அப்படிங்கிறது தான் வந்து இவங்க சொல்கிறாங்க. அதுக்கு இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு ப்ரீ ஸ்கூல் போகிற குழந்தைங்க இருப்பாங்க இல்லையா, இந்த மூன்று வயது நாலு வயது குழந்தைங்க, அந்த மாதிரியான ப்ரீ ஸ்கூல் சில்ட்ரன் கிட்ட வந்து ஒரு சோதனை நடத்துகிறாங்க. அதாவது ஒரு கொஷின்ஸ் கேட்குறாங்க. ஒரு குழந்தையை அடிக்கிறதும் வகுப்பறையில் நீங்கள் அங்கே இங்கே இடம் மாறி உட்காரதும் ஆசிரியர் சொல்லாமல் இந்த செயல்கள்லாம் நீங்கள் செஞ்சால் அது கரெக்டாக தப்பா, சரியா தவறா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நிறைய குழந்தைங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாரல் டெவலப்மெண்ட் வந்து ஒரு குழந்தையை அடிக்கிறதுல வருது இல்லையா, அப்போது விதி இல்லாவிட்டாலும் அந்த செயல் வந்து தவறு தான். அதாவது ரூல்ஸ் கிடையாது, உனக்கு வந்து அடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஃப்ரீடமே கொடுத்துருந்தா கூட அது வந்து தப்பு தான், நீ வந்து அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே வந்து ஒரு பக்கம் இடம் மாறி உட்காரலாமான்னு சொல்லி சமூக மரபு செயலாக உன்னை கேட்கும்போது விதி இருந்தால் மட்டுமே தவறு, அதாவது நீ வந்து மாறி உட்காரக்கூடாதுன்னு ஒரு ரூல் போட்டிருக்காங்க, நீ உன் பிளேஸில் தான் உட்காரணுங்கிறது ரூல் இருந்துச்சு, அப்போ நீ அந்த ரூலை மீறுற அப்படின்னா அது தவறு, இல்லைன்னா அது வந்து பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, ரெண்டரை வயது குழந்தைங்க, ப்ரீ ஸ்கூல்னா நான் அப்போவே நாலு வயசுன்னு சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், சாரி, ப்ரீ ஸ்கூல்னா ரெண்டரை வயசு குழந்தைங்க, இன்னும் கூட ஏர்லி ஸ்டேஜ், அந்த இரண்டரை வயதுலேயே வந்துட்டு குழந்தைங்களால இந்த டொமைனை புரிஞ்சுக்க முடியுது, அவங்களால பிரித்து அறிய முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுலேருந்து அவங்க கண்டு கொடுக்கக்கூடிய விஷயம் வந்து அறநெறி விதிகள் அப்படிங்கிறது ஒரு அதிகாரத்தை பொறுத்தது கிடையாது, ஒரு பேசிக் திங், ஒரு அடிப்படை நியதி தான். இதை இந்த மாதிரி பல டொமைன்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு தொடர்பை கற்றுக்கிறவங்க வந்து ஈஸியாக எல்லா சூழ்நிலைகளையும் சமாளித்து வரக்கூடிய அளவுக்கு ஆற்றல் பெறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் நீங்கள் எஜுகேஷனல் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மாரல் அண்ட் சோஷியல் கான்செப்டோட அந்த காரணிகள் ரீசன்ஸை வந்து அவங்களுக்கு விளக்கி சொல்லணும். சமூக புரிதலை வந்து ஊக்குவிக்கணும். சொசைட்டி மேலே இருக்கக்கூடிய அந்த கன்சர்னை வந்து டொமைனை வந்து நம்ம ஊக்குவிக்கணும். பல்வேறு அணுகுமுறைகளை வேறுபடுத்தி கற்பிக்கணும். மாரல் வெர்சஸ் சோஷியல் அந்த டிஃப்ரென்ஸை வந்து குழந்தைங்களுக்கு கற்பிக்கணும். படைப்பிற்கான சூழல் வந்து குழந்தைங்களுடைய பன்முக சிந்தனையும் திறனையும் வளர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து ஜூடித் ஸ்மெடனா அவர் கொடுத்துருக்க social domain theory. Next Sigmund Freud. அதாவது சிக்மண்ட் ஃப்ராய்ட் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் வந்துட்டு நம்மளுடைய மாடர்ன் சைக்காலஜி அவருடைய father, father of modern psychology அப்படின்னு சொல்லுவோம். நவீன உளவியலின் தந்தை அப்படின்னு சொல்கிறோம் சிக்மண்ட் ஃப்ராய்ட். இவரோட மெயின் சைக்கோ அனாலிட்டிக் தியரின்னு சொல்லப்பட சொல்லக்கூடிய உள பகுப்பாய்வு என்ன அப்படின்னா மனித மனத்தை பற்றி தான் இவர் படிச்சிருக்கிறார். மனிதனுடைய மனது எவ்வளவு ஆழமான புரிதல்களை கொண்டுள்ளது, அது வந்து எவ்வளோ டீப் அண்ட் டைவாக போகுது அப்படிங்கிறது, என்னென்ன விஷயங்களை ஆட்கொள்ளுது அப்படிங்கிறது தான் வந்து இவர் படிச்சிருக்கிறாரு. இது மெயினாக வந்து மூணு விஷயங்களை மனதை பற்றி பிரித்து சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா I D, ego, super ego. I D அப்படிங்கிறது இம்மீடியட் டிசையர், இங்கிலீஷில் சொல்லணும்னா immediate desire. Immediate desire is nothing but உடனடி ஆசைகள், அடிப்படை தூண்டல்கள், அதெல்லாம் தான் வந்துட்டு இம்மீடியட்டாக அவங்களுக்கு வரக்கூடியது. Next ego and super ego. Ego அப்படிங்கிறது ஒரு யதார்த்தம், சூப்பர் ஈகோ அப்படிங்கிறது ஒழுக்கம், நீதிமுறை, சமூக மதிப்புகள், இது எல்லாத்தையும் உள்ளடக்கியது. இது மட்டும் இல்லாமல் இவர் இன்னும் ரெண்டு விஷயங்கள் பற்றி பேசுறாரு. That is unconscious mind and defence mechanism. Unconscious mind அப்படிங்கிறது வந்து அடைக்கப்பட்ட நினைவுகளும் ஆசைகளும். ஏதோ சில காரணங்களால் உங்களால் உங்கள் ஆசைகளையோ இல்லை உங்கள் நினைவுகளையோ வெளிப்படுத்திக்க முடியல, ஷேர் பண்ணிக்க முடியலன்னா அவை அடைக்கப்பட்ட நினைவுகளாகவும் ஆசைகளாகவும் உள்மனத்தில் வந்து இருந்துருது. அது வந்து அன்கான்ஷியஸ் மைண்டு. நெக்ஸ்ட் வந்து பாதுகாப்பு பொறிமுறைகள்னு சொல்லக்கூடிய டிஃபென்ஸ் மெக்கானிசம். மன அழுத்தத்திலிருந்து நம்ம பாதுகாக்கவோ இல்லை தற்காப்பு பண்ணுறதுக்காகவோ நம்ம சில இடத்துல பர்ஸ்ட் அவுட் ஆவோம், கத்துவோம், மறுத்து பேசுவோம், அழுவோம். இதெல்லாம் தான் வந்துட்டு டிஃபென்ஸ் மெக்கானிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாதுகாப்பு பொறிமுறைகள். இதை பற்றி தான் வந்துட்டு இவர் மெயினாக இங்கே மனதின் பற்றிய ஆழமான புரிதல்களை தான் இந்த தியரியில இவர் வழங்குறாரு. அதனை வந்து இவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா நேர்முக பேச்சுக்களும் மேலும் கனவுகளை பற்றி நிறைய ஆய்வுகள் வந்து மேற்கொள்றாரு. ஒருத்தருக்கு வந்து ஒரு இந்த மாதிரியான கனவு ஏன் வருது அப்படின்னு அவரோட சப்கான்ஷியஸ் மைண்டு, அவருடைய மனதின் ஆழ்நிலையிலிருந்து தான் வந்துட்டு கனவுகள் வருது இல்லையா? ஸோ அதையிலையும் வந்து நிறைய ஆய்வுகள் நடத்துறாரு. இந்த ஆய்வுகளின் மூலமா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா மனித நடத்தை பெரும்பாலும் ஆழ்மன நினைவுகள் உந்துதலால் தூண்டப்படுகிறது. ஸோ உன்னுடைய கேரக்டர், பிஹேவியர், உன்னுடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே வந்துட்டு உன்னுடைய ஆழ் மனசுலேருந்து வரக்கூடிய தூண்டுதலால் தான் நடக்குது. அண்ட் முக்கியமான ஒரு விஷயம், குழந்தை பருவத்தில் கிடைக்கக்கூடிய அனுபவங்கள், குட் ஆர் பேட் எக்ஸ்பீரியன்ஸ், எந்த அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்குதோ அது வந்து மனித நடத்தையை தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம எவ்வளையோ எத்தனையோ சினிமாக்கள் பார்த்துருக்கோம், கதைகள் கேட்டிருக்கோம். இவர் வந்து இப்போ இந்த மாதிரி இருக்காருன்னா அவருக்கு வந்து அப்போ சைல்ட்ஹுட்ல ஒரு அப்யூஸ் நடந்திருக்கு, ஒரு சைல்ட்ஹுட்ல ஒரு ட்ராமா நடந்திருக்கு, அதனோட எக்ஸ்டென்ஷன் தான் இது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க இல்லையா? ஸோ குழந்தை பருவத்தில் நடக்கக்கூடிய அனுபவங்கள் நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தால் நம்ம மனது அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல இதை நோக்கி போகும், கெட்ட எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி மாறும் அப்படிங்கிறது தான் நடத்தையை தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதில் எஜுகேஷனில் நீங்கள் எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாணவரின் உள்மன உந்துதல்கள் மற்றும் உணர்ச்சிகளை வந்து புரிஞ்சுக்கணும். அவங்க என்ன உணர்ச்சியில் இருக்காங்க, எப்படி இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கணும். தனிப்பட்ட வேறுபாடுகளை கவனிக்க வேண்டும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கற்பித்தல் முறைகளை மாற்றணும். அண்ட் ஆரம்ப ஆரம்ப கால அனுபவங்கள் வந்து ஆளுமை வளர்ச்சியில் முக்கியம் அப்படிங்கிறது டீச்சர்ஸும் தெரிஞ்சு நடந்துக்கணும். நம்ம ஸ்கூல் லைஃப்பில் அவங்களுக்கு ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களுக்கு ஒரு படிப்பு மேலேயே ஒரு அவர்ஷன் வந்துருச்சு அப்படின்னா அது வந்து பிற்காலத்தில் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு ஏதாவது இருக்கா, இஷ்யூஸ் இருக்காங்கிறதையும் நம்ம பார்க்கணும். நம்மளும் எந்த இஷ்யூஸும் மேற்கொண்டிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் சொல்கிறார். ஸோ நெக்ஸ்ட் கார்ல் யோங் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அனாலிட்டிக்கல் சைக்காலஜி என்ற பகுப்பாய்வு உளவியலை கொடுத்துருக்கிறாரு. இவருடைய முக்கிய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மனிதர்களின் ஆளுமை, that is personality என்பது அறியப்படாத மன அடுக்குகள் மூலம் உருவாகிறது. ஒரு மனிதனுடைய ஆளுமை, பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து நமக்கே தெரியாத நமக்கு அன்கான்ஷியஸ் ஆர்கிடெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அறியப்படாத மன அடுக்குகள் நிறைய இருக்கு, அதன் மூலமாக தான் உருவாகுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த எல்லா தியரிஸுமே பார்த்தீங்கன்னா மாரல் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறனால வேல்யூஸ் பேஸ் பண்ணி, அது இல்லாமல் நம்மளுடைய எண்ணங்கள் பேஸ் பண்ணி இந்த மாதிரி தான் வரும் இந்த பத்து தியரியிலுமே. ஏன்னா இதோடைய இவங்க எல்லாருமே வந்து மாரல் டெவலப்மெண்ட்டை பேஸ் பண்ணி தான் வந்துட்டு நமக்கு கொடுத்துருக்காங்க.
ஸோ இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேர்ட் அசோசியேஷன் டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டெஸ்ட் நடத்துகிறாரு. இந்த டெஸ்ட் மூலம் அவருக்கு கிடைக்கக்கூடிய பதில்கள் வந்து இம்மீடியட்டான ரெஸ்பான்ஸ், இம்மீடியட் ஆன்சர்ஸ் வந்து கிடைச்சிருச்சுன்னா அவங்கள ஒரு மாதிரியும், இன்கேஸ் தாமதமாக கிடைக்குது இல்லை விசித்திரமாக கிடைக்குதுன்னா அவங்கள ஒரு மாதிரியும் கிளாஸிஃபை பண்ணுறாரு. இந்த மாதிரி தாமதமாகவோ இல்லை விசித்திரமாவோ அவருக்கு ஒரு பதில் கிடைக்குது அப்படின்னா அதுக்கு ரீசன் வந்து அவர் மனதில் இருக்கக்கூடிய அவருக்கே தெரியாத சில கான்ஃப்ளிக்ஸ் தான், அறியப்படாத மன அழுத்தம் இல்லை கான்ஃப்ளிக்ஸ் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் அவர் கனவுகளையும் புராணங்கள், சின்னங்கள் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அவர் வந்து ஆய்வு செஞ்சு பார்க்குறாரு. ஸோ அதனுடைய முடிவாக இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவரின் சிந்தனை, உணர்வு, நடத்தை இது எல்லாமே வந்து கலெக்டிவ் அன்கான்ஷியஸ் மூலியமாக தான் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்கிறார். இது என்னங்க கலெக்டிவ் அன்கான்ஷியஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இங்கே கீழே கொடுத்துருக்கேன் ஒரு பாக்ஸில் ஆதிம படிமங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய சுயம் என்ன, நம்மளுடைய நிழல் என்ன, சமூகத்தால் ஏற்றுக்கொள்ளப்படாத ஆசைகள், பலவீனங்கள், இதெல்லாம் தான் நம்மளுடைய நிழல். நம்மளோட சுயம் அப்படின்னா நம்மளுடைய முழுமைத்தன்மை. அது இல்லாமல் அனிமா அண்ட் அனிமஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆணுக்குள் இருக்கும் பெண் தன்மையும் பெண்ணுக்குள் இருக்கும் ஆண் தன்மையும் எல்லா ஜீவன்களுக்குமே இருக்குது. ஆணுக்குள்ள ஒரு பெண் தன்மையும் இருக்கும், பெண்ணுக்குள்ள ஒரு ஆண் தன்மையும் இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் தான் வந்துட்டு மனிதனுடைய ஒரு நடத்தையை வந்து தீர்மானிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் எஜுகேஷனில் கல்வியில் எப்படி கொண்டு வரணும்னு பார்த்தீங்கன்னா, க மனி அவனோட குழந்தை வந்து அவனோட இன்ட்ரோவர்ட்டாக இருக்கானா எக்ஸ்ட்ரோவர்ட்டாக இருக்கானா, அவனோட கற்றல் பாணி எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி கற்பிக்க வேண்டும். அவனோட பர்சனாலிட்டி எப்படி இருக்குது. சில குழந்தைங்க சோஷியல் டெவலப்மெண்ட்டில் இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க, எல்லாரோடையும் பேசுவாங்க, செய்வாங்க. சில குழந்தைங்க ரொம்பவே ரிசர்வ் டைப்பாக இருப்பாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அவனுடைய மனி மனத்தாக்கத்துக்கு தகுந்த மாதிரி வந்து ஒரு ஆசிரியர் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து கார்டன் ஆல்போர்ட் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அவர் கொடுத்துருக்க ட்ரெய்ட் தியரி என்னன்னா பண்பு கோட்பாடு அப்படின்னு சொல்கிறோம். ட்ரெய்ட் அப்படின்னா நம்மளுடைய கேரக்டர், பண்பு, அதுதான் வந்து பண்பு கோட்பாடுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு மனிதரின் தனித்துவத்தையும் நடத்தையும் விளக்கும் கோட்பாடு இது. நம்மளோட கேரக்டர் என்னங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய ஒரு கோட்பாடு தான் இது. பண்புகள் மூலமாகவே ஒருவரின் வாழ்வியல் முறைகள் வெளிப்படும். நம்மளோட பிஹேவியரும் கேரக்டரையும் வச்சு தானே நம்மளுடைய வாழ்வியல் பற்றி சொல்கிறாங்க. ஸோ இதில் அவர் சொல்லக்கூடிய மூணு மெயின் பண்புகளாக சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்டினல் பண்புகள், மைய பண்புகள், இரண்டாம் நிலை பண்புகள். கார்டினல் பண்புகள் அப்படிங்கிறது அதுதான் வந்துட்டு ஒருவருடைய முழு வாழ்க்கையும் தீர்மானிக்குது, அதுதான் வந்துட்டு அவருடைய முழு வாழ்க்கையும் வழி நடத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து அன்னை தெரசா வந்து ஒரு பரோபகாரியாக இருந்தாங்க, அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. மகாத்மா காந்தி வந்து அஹிம்சாவாதியாக இருந்தார். ஸோ அவங்க முழு வாழ்க்கையும் எது வந்து வழிநடத்தி செல்லுதோ அதுதான் வந்துட்டு கார்டினல் பண்புகள் அப்படின்னு சொல்கிறாங்க. மைய பண்புகள் அப்படின்னு இவங்க சொல்கிறது வந்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறுபடக்கூடியது தான் மைய பண்புகள். ஒரு கருணை, இப்போ வந்து எனக்கு ஒரு அனிமல் மேலே கருணையாக இருக்கும், நாய் மேலே கருணையாக இருக்குது, பூனை மேலே கருணையாக இருக்குது, நான் வந்து சாப்பாடு வைக்கிறேன், பார்த்துக்கிறேன். ரோ அதே வந்து திடீர்னு நாளைக்கு என்னையவோ எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களே கடிச்சிருச்சு பிராண்டிடுச்சுன்னா எனக்கு வந்து அது மேலே இருக்க கருணை இருக்குமா? மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இல்லையா? அதுதான் வந்து சூழ்நிலைகளுக்கான நடத்தை வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து சென்ட்ரல் ட்ரைட்ஸ் என்ன சொல்லக்கூடிய மைய பண்புகள். நெக்ஸ்ட் வந்து இரண்டாம் நிலை பண்புகள், குறைந்த முக்கியத்துவம் கொண்ட பழக்கங்கள், விருப்பங்கள், இதெல்லாம் வந்துட்டு ஒரு இதெல்லாம் வந்து பண்புகளாக வந்து இவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பண்புகளை பேஸ் பண்ணி அவர் ஒரு தியரியோ ஒரு ரிசர்ச்சோ பண்ணும்போது அவர் என்ன மாதிரியான ஒரு டிசிஷனுக்கு வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆளுமை என்பது உயிரியல் மற்றும் சுற்றுச்சூழலால் நிர்ணயிக்கப்படுவது அல்ல.
உயிரியல் அப்படின்னா பயாலஜிக்கலாக உன்னுடைய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டு இல்லை உன்னுடைய இது வந்து உயிரியலாகவும் ஒரு உன் என்விரான்மெண்ட்டாகவும் மாத்திரம் நிர்ணயிக்கப்படுவது கிடையாது. அவனுடைய தனிப்பட்ட பண்புகள் மூலம் வேறுபாடு தெளிவாக வெளிப்படும் அப்படிங்கிறது. உன்னுடைய பேசிக்காக உன் கேரக்டர் வந்து உன்னுடைய அந்த ட்ரெய்ட்ஸ் what ever ப குவாலிட்டி பண்பு வந்து நீ வந்து வச்சிருக்கியோ அது மூலியமாக தான் வெளிப்படும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ கல்வியில் வந்து பார்க்கும்போது ஒவ்வொரு மாணவரும் தனித்துவம் வாய்ந்தவர். ஒருத்தருத்தருக்கும் ஒரு ஒரு குணாதிசயங்கள் இருக்கும், ஒரு ஒரு ட்ரெய்ட்ஸ் இருக்கும், ஒரு பண்புகள் இருக்கும். ஸோ அப்போ அந்த மாணவருக்கான தனிப்பட்ட பண்புகள் என்னவோ அதை மதித்து வந்து நம்ம கற்பிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே மாதிரியான கற்பிக்க கற்பித்தல் வந்து முறையாகாது. மாணவர்களின் தனிப்பட்ட வேறுபாடுகளை கருத்தில் கொண்டு அணுக வேண்டும் அப்படிங்கிறது தான் இதோடைய எஜுகேஷனல் இம்ப்ளிகேஷன், கல்வியின் தாக்கமாக நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஹான்ஸ் ஐசெங் இவர் கொடுத்துருக்கிறது ஆளுமை கோட்பாடு. இதை வந்து பெண் மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பெண் மாதிரி. பெண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிஇஎன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பரிமாணங்கள் வந்து மரபியல் காரணிகளோடு சம்பந்தப்பட்டவை, தொடர்புடையவை அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னங்க பிஇஎன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே கொடுத்துருக்க சைக்காக்டிசம், நியூராக்டிசம், எக்ஸ்ட்ரோவர்ட் அப்படின்னு இது எல்லாமே வந்து ஒவ்வொருடையவருடைய என்ன சொல்கிறது ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். சில குழந்தைங்க வந்து எக்ஸ்ட்ரோவர்ட்டாக இருப்பாங்க, எல்லார் கூடயும் நல்லா பழகி சோஷியலைஸ்ட் ஆகக்கூடிய ஒரு தன்மை இருக்கிற குழந்தைங்களா இருப்பாங்க. சிலர் வந்து ரொம்பவே குறுகிய வட்டத்துக்குள்ளே தன்னை யார் கூடயும் வெளிப்படுத்திக்காமல் ரொம்ப ஒரு இன்ட்ரோவர்ட்டாக உள்முகம் கொண்டவர்களாக இருப்பாங்க. இல்லை அப்படின்னா நியூராக்டிசம், நியூராக்டிசம்னா ஒரு சேட்னஸ் இல்லை ஆங்கர், இந்த மாதிரி ஒரு எமோஷ்னல்லி வீக்கர் சைல்டு அந்த மாதிரி இருப்பாங்க. இன்னொருத்தவங்க வந்து மன உறுதி பெற்றவர்களாக இருப்பாங்க, ஸ்டேபிள் சில்ட்ரனாக இருப்பாங்க. அந்த மாதிரி சைக்காக்டிசம் அப்படிங்கிறது எக்ஸ்ட்ரீம் ஆன்டி சோஷியல் ஒர்க்ஸ் பண்ணுறது, அந்த அளவுக்கு ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக வயலண்ட்டாக இருக்கக்கூடியவங்க அந்த மாதிரி. இன்னொருத்தவங்க வந்து சோஷியலைஸ்டு கேரக்டர் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஸோ இவருடைய தியரிஸ், இவருடைய ரிசர்ச்சஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பரிமாணங்கள் மீது தான் வந்து நடக்குது. இதுக்காக அவர் நிறைய கேள்வித்தாள்களையும் காரணி பகுப்பாய்வுகள்னு சொல்லக்கூடிய ஃபேக்டர் அனாலிசிஸும் மேற்கொள்கிறாரு. இதன் மூலியமாக அவர் என்ன கொடுக்க ஆன்சர் ரிசர்ச் ரிசல்ட் என்ன கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சமூக நடத்தை, உணர்ச்சி நிலைத்தன்மை, படைப்பாற்றல் இது எல்லாமே வேறுபடுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பரிமாணங்கள் இந்த மேலே பார்த்தோம் இல்லையா பிரிவுகள், இதற்கு தகுந்த மாதிரி அவங்க அவங்களுடைய கேரக்டர்லையும் அவங்களுடைய பிஹேவியரில் உணர்ச்சி நிலைத்தன்மை எல்லாமே வேறுபட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆசிரியரான நம்ம வந்து என்ன பண்ணணும், ஒரு கிளாஸில் போகும்போது எல்லா குழந்தைங்களும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் ஒரு ஒரு குழந்தைக்கும் அவங்களுக்கு தேவையான வகையில் அவங்க எந்த மாதிரியான ஒரு பரிமாணத்தில் இருக்காங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அவங்களுக்குள்ளே இருக்குங்கிறத பார்த்து அந்த குழந்தைகளுக்கு வேறுபட்ட முறையில் நம்ம கையாள வேண்டும். முக்கியமாக வகுப்பு வந்து சமநிலையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஒரு குழந்தைக்கு அதிகமாகவும் ஒரு குழந்தைக்கு கம்மியாகவும் கிடைக்காம, அதே மாதிரி ஒரு குழந்தை வந்து ரொம்ப அட்வான்டேஜஸாக எக்ஸல் ஆகிற மாதிரி, ஒரு குழந்தைக்கு வந்து பெனிஃபிஷியல் இல்லாத மாதிரி, எந்த விதத்துலேயும் சமநிலை மாறாமல் ஒரு கிளாஸ் ரூமை சமநிலையாக கையாளுற பொறுப்பு வந்து ஒரு டீச்சருக்கு தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இங்கே கற்றுக்க வேண்டிய விஷயம்.
அடுத்து வில்லியம் ஷெல்டின் உடல் வகை கோட்பாடு. உடல் வகை கோட்பாடு அப்படிங்கிறது சொமேட்டோ டைப்ஸ் தியரி. இவர் மெயினாக என்ன பண்ணுறாரு அப்படின்னா உடல் பருமன், உடல் ஒல்லித்தன்மை, இந்த மாதிரி ஒரு பாடி டைப்பை பேஸ் பண்ணி தான் வந்துட்டு இவர் வந்து தியரியை கொடுக்குறாரு. இந்த மாதிரி ஒரு தியரி இருக்கா அப்படின்னு பார்த்தா இவர் கொடுத்துருக்கிறாரு. அதாவது உடல் வகைக்கும் ஆளுமை பண்பு பண்புகளுக்கும் தொடர்பு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. என்ன மாதிரியான உடல் வகைகள் வந்து இவர் எடுத்திருக்காருன்னு பார்த்தோம்னா எண்டோமார்ஃப், மேசோமார்ஃப், எக்டோமார்ஃப்னு மூன்று உடல் வகைகள் எடுத்திருக்கிறாரு. எண்டோமார்ஃப் அப்படிங்கிறவங்க உருண்டையானவர்கள், நல்ல பருமனாக இருக்கக்கூடியவர்கள். மீசோமார்ஃப் அப்படிங்கிறது மஸ்குலார் பாடின்னு சொல்லக்கூடிய தசைப்பிடிப்பு உள்ளவர்கள். எக்டோமார்ஃப் அப்படின்னு சொல்லுவாங்க ஒல்லியா தின் பீப்புள் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க. ஸோ இவர் இவர் என்ன சொல்றாருன்னா எண்டோமார்ஃப் அதாவது உருண்டையாக இருக்கக்கூடியவங்க ஓய்வான சமூக ஆர்வமுள்ள குணம் கொண்டவர்கள். மீசோமார்ஃப் வந்து சுறுசுறுப்பாகவும் சாகச குணமும் கொண்டவர்கள். ஒல்லியானவர்கள் வந்து உள்முக இன்ட்ரோவர்ட்டாக இருப்பாங்க, உணர்ச்சி வசப்படும் குணம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லி இவர் வந்து கொடுக்குறாரு. இதுக்கு வந்து ஒரு க சில கல்லூரிகளிலும் வந்து இவர் ஆய்வு மேற்கொள்றாரு. அவருடைய முடிவுகளை இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா மீசோமார்ஃப் என சொல்லக்கூடிய தசைப்பிடிப்பு உள்ளவர்கள் அதிகமான குற்றச்செயலில் ஈடுபட அதிக வாய்ப்புள்ளது அப்படின்னு சொல்லி ஒரு தியரியை அவர் கொடுக்குறாரு. ஆனால் இவர் தியரியை சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் பல விமர்சனங்கள் வந்து எழுந்திருக்கு. ஒரு சரியான ஒரு ப்ரூஃப் அவரால் சப்மிட் பண்ண முடியல. அதனால இவரது தியரிய கோட்பாடுகளை வந்து யாருமே அக்செப்ட் அக்செப்டும் பண்ணிக்கல. இவரது ஆய்வு முறைகள் குறைபாடு உள்ளவை. மேலும் உடல் அமைப்புக்கும் ஆளுமைக்கும் இடையே தொடர்புக்கான காரணம் என்ன என்பதையும் அவர் நிரூபிக்கவில்லை. அதனால இப்போ வந்து இந்த தியரியை அவங்க எக்ஸிஸ்டிங்காக எடுத்துக்கல. இதுக்கும் உடலுக்கும் அவர்கள் செய்யும் செயலுக்கும் அவர்களுடைய பண்புகளுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது அப்படிங்கிறது தான் வந்துட்டு விஷயம். ஆனால் இதில் வந்து நாங்கள் கல்விக்குன்னு என்ன எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உடல் தோற்றத்தின் அடிப்படையில் மாணவர்களை பற்றி தவறான முடிவுகளை எடுக்கக்கூடாது என ஆசிரியர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக நம்ம எடுத்துக்கணும். ஒரு குழந்தை வந்து குண்டாக இருந்தால் இவன் வந்து எதுக்குமே யூஸ் ஆக மாட்டான், இவன் ஸ்போர்ட்ஸ்லேயே வரமாட்டான், இல்லை ஒல்லியாக இருந்தால் இவன் வந்து தூங்கி வழிஞ்சிட்டே இருக்கான், படிக்க மாட்டான், இந்த மாதிரியெல்லாம் நம்மளாம் வந்துட்டு ஒரு ஜட்ஜ்மெண்டெல்லாம் போகாமல் அதற்கும் உடல் தோற்றத்திற்கும் குழந்தைகளுடைய விஷயங்கள், அதாவது அவங்களுடைய கேரக்டர்ஸுக்கும் பண்புகளுக்கும் அச்சீவ்மெண்ட்ஸ்க்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிறது வந்து ஒரு ஆசிரியருக்கு எச்சரி ஆசிரியர் எச்சரிக்கையாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம இங்கே பார்க்குறோம். நெக்ஸ்ட்டு அண்ட் லாஸ்ட் தியரியாக நம்ம பார்க்கக்கூடியது கார்ல் ரோட்ஸ் அப்படின்னு சுய கட்டுப்பாடு மனிதன் சுய கட் சுய கோட்பாடு, செல்ஃப் தியரி, மனிதநேய கோட்பாடு, அதாவது ஹியூமானிஸ்டிக் தியரி தான் அவர் இங்கே கொடுத்துருக்கிறாரு. மனிதநேய கோட்பாடு அப்படிங்கிறது மனிதர்கள் அனைவரும் தனிப்பட்ட வளர்ச்சியும் சுயமாக்கலும் செல்ஃப் அக்விசேஷனுக்கும் இயல்பான விருப்பங்கள் கொண்டவர்கள். எல்லாருக்குமே இருக்கும்ல, தனிப்பட்ட வளர்ச்சியும் இருக்கணும், நம்ம வந்து செல்ஃப் ஐடென்டிட்டி செல்ஃப் அக்விசேஷன் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு பார்ப்போம். நிபந்தனையற்ற நேர்மறை மரியாதை, பச்சாதாபம் மற்றும் உண்மையான ஏற்றுக்கொள்ளல் கிடைத்தால் ஒருவர் தனது முழு திறனை அடைய முடியும். ஒரு அன்கண்டிஷனல் பாசிட்டிவ் ரெக்கார்ட், நம்ம என்ன பண்ணாலும் நமக்கு பாசிட்டிவ் வைப்ஸ் தான் இருக்குது, நம்மளை சுற்றி மோட்டிவேஷன்ஸ் தான் இருக்குது, நம்மளை வந்து அக்செப்ட் பண்ணிக்கக்கூடியவங்க தான் இருக்காங்க, நம்மளுடைய விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து நமக்கு அப்கிரேட் பண்ணக்கூடியவங்க நம்ம சுற்றி இருக்காங்க. அப்படி ஒரு என்விரான்மெண்ட்டில் நம்ம இருக்கோம் அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக தனதோட முழு திறனையும் வந்து அவங்களால அடைய முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. எங்கே வந்து உங்களுக்கு freedom, acceptance, motivation, unconditional positivity எல்லாமே இருக்கோ அங்கே வந்து அவர் நினைச்சதை அவரால் அடைய முடியும் அப்படிங்கிறது தான் இவருடைய முக்கிய மெயின் கருத்து. அதோட ஆய்வாக சிகிச்சையாக வந்து இவர் என்ன சொல்கிறாருன்னா, கிளையண்ட் சென்டர்ட் தெரப்பி அப்படின்னு வந்து நடத்துகிறாரு. நிறைய பேரை வந்து பேஷண்ட்ஸாக வாடிக்கையாளர்கள் மையமாக கொண்டு நிறைய அணுகுமுறை பண்ணுறாரு. இதில் நிறைய பேர்களிடம் கேள்விகள் கேட்குறாங்க, இன்டர்வியூஸ் மாதிரி நடத்துகிறாங்க, கேஸ் ஸ்டடீஸ் மாதிரி கொண்டு போகிறாரு. இது எல்லாத்துலேயும் போயிட்டு ஒரு அவங்களுக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு ஒரு பெட்டர் சூழ்நிலை, ஒரு நல்ல என்விரான்மெண்ட் வந்து அவர் கொடுக்குறாரு. அந்த மாதிரி ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையை கொடுக்கும்போது மக்கள் வந்து அவங்க பிரச்சனையை அவங்களே தீர்த்துக்கிறாங்க. They were able to solve their own problem அப்படிங்கிறது தான் இவருடைய முடிவாக இருக்குது. அதுக்கு சரியான ஒரு என்விரான்மெண்ட்டை தான் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு தான் இவர் சொல்கிறாரு. ஸோ இதில் வந்து கல்வி முறையில் நீங்கள் என்ன சொல்லலாம் அப்படின்னா, மாணவர்களுக்கு மாணவர் மைய கற்றலை ஸ்டூடெண்ட்டை பேஸ் பண்ணி ஸ்டூடெண்ட் சென்டர் லேர்னிங்கை வந்து நம்ம கொண்டு வந்தோம் அப்படின்னா அவங்கக்கிட்ட நல்ல ஒரு க்ரோத்தையும் டெவலப்மெண்ட்டையும் நம்மளால் பார்க்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த தியரியோடைய எஜுகேஷனல் இம்ப்ளிகேஷனாக நம்ம எடுத்துக்கணும். ஸோ இப்போ வந்து நம்ம பத்து தியரிஸ், அதாவது மாரல் டெவலப்மெண்ட் தியரிஸை டென் தியரிஸ் இங்கே பார்த்துருக்கோம். இதே மாதிரி பேட்ச் வைஸாக எத்தனை தியரிஸ் போட முடியுமோ நான் போடுறேன். Our theories will continue. Stay tuned to watch more theories. Thank you.